Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
Edapadi Palanisami பன்னீர்செல்வமோட இணைப்பு அவ்வளோ சுலபத்துல நடக்காதுன்னு சொன்னீங்க. சொன்ன மாதிரியே சிக்கல் ஆயிடுச்சே.
இது ஒரு கொள்கை ரீதியான அரசியல் பிரச்சனைனா முன்ன பின்ன பேசி முடிக்கலாம். ஆனால் இது வந்து ஒரு கொள்ளை ரீதியான சூதாட்டம். அதனால காம்ப்ரமைஸ்ன்றது வந்து ரொம்ப கஷ்டம்.
இந்த உடனடி இணைப்புக்கு தடையா இருக்கிறது எது?
O.Paneerselvam முதலமைச்சர் பதவியை கேட்கிறார், Edapadi Palanisami விட்டு கொடுக்க மறுக்கிறார். tamilnadu க்கு ஒரு முதலமைச்சர் தானே இருக்க முடியும், 2 நாற்காலி போட முடியாதுல்ல, அதான் பிரச்சனை.
ஜெயலலிதா மரணத்தை குறித்து ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கணும்ட்டு பன்னீரோட ஆட்கள் எல்லாருமே பயங்கரமா டிமாண்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்களே.
பன்னீர்செல்வமே முதலமைச்சரானா கூட ஜெயலலிதாவுடைய மரணத்தின் மர்மம் குறித்த விசாரணை கமிஷன் அமைக்க மாட்டாங்க. அப்படியே விசாரணை கமிஷன் அமைச்சாங்கன்னா 20 வருஷம் அந்த ரிப்போர்ட் வரவே வராது.
பன்னீர் ஆட்களுக்கு வேற என்ன தயக்கம் இருக்கு?
உண்மையில Dinakaran அதிமுகவை விட்டு விலகிட்டாரா? Sasikala வுக்கும் கட்சிக்கும் இனிமே சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இதுதான் பன்னீர் ஆட்களோட சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
Sasikala குடும்பம்னு சொல்லாம Dinakaran குடும்பம் அப்படின்னு வந்து ஜெயக்குமார் மாதிரியான ஆட்கள் பேசுறது இந்த சந்தேகத்தை இன்னும் வலுப்படுத்துது. நான் விலகிற மாதிரி விலகிடுறேன், நீங்களும் பன்னீர்செல்வமும் ஒன்று சேருங்க, அதுக்கப்புறம் வந்து நான் மறுபடி உள்ளே வந்துடுறேன் அப்படின்னு எடப்பாடிகிட்ட Dinakaran பேரம் பேசியிருக்கலாம் இல்லையா?
இப்படி எல்லாமா பெரிய ஆட்கள் பண்ணுவாங்க?
பெரிய ஆட்கள்னாலே இப்படி தான் பண்ணுவாங்க. பழைய உதாரணத்தை சொல்கிறதா இருந்தேன்னா, திமுகவில் வைகோ இருக்கும்போது கருணாநிதிக்கும் வைகோவுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. கருணாநிதியை பார்க்காம வைகோ அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இவர் வந்து தனி கட்சி ஆரம்பிப்பார் அப்படின்ற சூழ்நிலை வந்துச்சு. அப்போ வீரபாண்டி ஆறுமுகம் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் வந்து அரசியலை விட்டு விலகுறேன்னு சொல்லுங்க, நான் வந்து வைகோவை கூட்டிகிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் கருணாநிதி இந்த மாதிரியான ஒரு நாடகத்தை நடத்துகிறாரு அப்படின்றத தெரிஞ்சதுனால அன்னைக்கு வைகோ போகலை. அதனால அரசியலில் இந்த மாதிரியான நாடகங்கள் நடக்கிறதுன்றது ரொம்ப சகஜம்.
Dinakaran ஐ வெளில அனுப்புறதுக்காக திவாகரன் போடும் ஒரு பெரிய டிராமா தான் இதுன்ட்டு முன்னாள் அமைச்சர் KP Munusamy சொல்றாரு.
இருக்கலாம். Dinakaran ஐ விட்டுட்டு திவாகரன் கையில் கட்சி போகிறதுக்கான முயற்சியாக கூட இது இருக்கலாம். ஆனால் திவாகரன் இன்னைக்கு கட்சிக்குள்ளேயே இல்லை. Dinakaran ஐயும் Sasikala வையும் நீக்காம எந்த பேச்சுவார்த்தை நடத்தினாலும் வேஸ்ட்.
வீடியோ முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து என்ன கேட்பேன்? Vikatan TV Subscribe பண்ணுங்க.